Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ரவா லட்டு தான் பார்க்க போறேங்க. அதுவும் சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரையில ரொம்பவே டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். செம்ம ஈஸியா செஞ்சிடலாம், டேஸ்டும் அல்டிமேட்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான நாட்டு சர்க்கரை ரவா லட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பேன்ல 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகினதும் 10-15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரியை நல்லா வறுத்துக்கலாங்க நெய்ல. இப்ப முந்திரி நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு 10-15 திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, முந்திரி திராட்சை ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. முந்திரி நல்லா கோல்டன் பிரவுன் கலர்லயும் திராட்சை நல்லா பலூன் மாதிரியும் உப்பி வந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம். நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை மட்டும் வெளியே எடுத்துட்டேங்க. அதே நெய்யில 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கிராம்ஸ்ல 200 கிராம் அளவுக்கு ரவை வந்து சேர்த்திருக்கேங்க. இப்ப ரவையை சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யோடவே வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டுறணும். நல்லா வந்து கலர் மாறி நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். பாருங்க, ரவையை நல்லா வறுத்துட்டேன். இப்ப ரவை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இதோடவே 1 table spoon dry coconut powder வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க வேணும்னா இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டானா ஸ்கிப் பண்ணிருங்க. இப்போ ட்ரை கோகனட் பவுடரையும் சேர்த்து மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வறுத்துட்டேன். நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தேங்காய் பொடி வந்து சேர்க்கிறோங்க. இப்ப ரவையும் தேங்காய் பொடியும் சேர்த்து நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். நல்லா சூடாறி வரட்டும். இன்னொரு கடாயில 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க வேணும்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை நல்லா கரையணும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்டு சக்கரையும் முழுசா கரைஞ்சிருச்சு. இப்ப இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையோட நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காவை இந்த மாதிரி நல்லா பொடியா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். விதையை மட்டும் எடுத்து நான் பொடி பண்ணி சேர்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரைய வடிச்சு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்துட்டு உங்க ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் வந்து பாதி அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப மறுபடியும் மீதி இருக்கிறத கொஞ்சமா நான் வந்து நாட்டு சர்க்கரை பாகு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கரைச்ச நாட்டு சர்க்கரையில 1 டேபிள் ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கேங்க. எனக்கு ஸ்வீட்னஸ் இதுவே கரெக்டா இருந்தனால நான் அதை வந்து சேர்த்துக்கல. இப்ப நல்லா நாட்டு சர்க்கரையோட நம்ம ரவை மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்துட்டேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு சூடோடவே அப்படியே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்ப நல்லா உருண்டை பிடிச்சுக்கிறேன். அழகா நமக்கு செட் ஆகி வரும். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப கையில ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில நல்லா நெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம வரும். அவ்வளவுதான். இப்ப மீடியம் சைஸ்ல நான் இந்த மாதிரி ரவை உருண்டையா பிடிச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான நாட்டு சக்கரை ரவா லட்டு சூப்பரா ரெடிங்க. நான் வந்து ரவையை முழுசு முழுசாவே சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா மிக்சியில லைட்டா பல்ஸ் மோட்ல ஒரு 2 வாட்டி அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டான லட்டா கிடைக்கும். உங்களுக்கு இப்படி சாப்பிட்டா பிடிக்கும்னா நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எங்க வீட்டுல இந்த மாதிரி இருந்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் மிக்சியில அரைக்கல. இப்ப மீதி இருந்த ரவையிலையும் இதே போல நான் ரவா லட்டு பிடிச்சு எடுத்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான நாட்டு சக்கரை ரவா லட்டு சூப்பரா ரெடிங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு லட்டை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டாவும் இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.